துர்கா திரைப்படத்தில் துர்கா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை ஷர்மிலி அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் துர்காவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். துர்காவின் சித்தப்பா கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் கிட்டி அவர்கள். முத்து கதாபாத்திரத்தில் நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். கண்ணம்மா கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவியின் லவ்வராக நடிகை கனகா அவர்கள். சயின்டிஸ்டாக டாக்டர் மார்க்கோசா கதாபாத்திரத்தில் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி ஐயா அவர்கள். வெள்ளையன் கதாபாத்திரத்தில் நடிகர் செந்தில் அவர்கள். வில்லனின் அடியாள் கதாபாத்திரத்தில் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். கணக்குப்பிள்ளை கதாபாத்திரத்தில் நடிகர் சந்திரசேகர் அவர்கள். மல்லிகா கதாபாத்திரத்தில் நடிகை ஷர்மிலி அவர்கள். மல்லிகாவின் அப்பாவாக நொண்டி கதாபாத்திரத்தில் நடிகர் வாகை சந்திரசேகர் அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் துர்கா வீட்டில் செல்லப்பிராணியாக நாய். ராமு கதாபாத்திரத்தில் துர்கா வீட்டில் செல்லப்பிராணியாக குரங்கு. இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.